அனைவருக்கும் வணக்கம். infodg சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழே இப்போ ஜூன் நாலாம் தேதி தமிழகம் முழுவதும் முகாம்கள் ஆர்கனைஸ் பண்ணுறதா நம்ம தமிழக அரசு செய்தித்துறை வாயிலாக நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில் நம்ம வீடியோ மேக் பண்ணி போடும்பொழுது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, அந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணணும், அதுக்கான ப்ரொசீஜர்ஸ் சொல்லுங்கள், வீடியோ மேக் பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அதற்கான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணி கொடுக்க வேண்டியது இருக்கும், இது எல்லாமே ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோவில் அப்ளிகேஷனை எப்படி ஃபில் பண்ணுறது, அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி அது கூட என்ன சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் நீங்கள் வச்சு கொடுக்கணும், இது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல் கொடுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு நான் உங்களுக்கு பிடிஎஃப்பில் வந்துட்டு இந்த ஃபார்மை வந்து கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஃபார்மை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்கும்பொழுது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வச்சு தரணும்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் அட்டை, உங்களுடைய ஆதார் அட்டை கொடுக்க வேண்டியது இருக்கும். ஜெராக்ஸ் தான், ஒரிஜினலும் கையில் எடுத்துகிட்டு போங்க எல்லாமே. உங்களுடைய குடும்ப அட்டை, அதாவது ஸ்மார்ட் கார்டு, உங்களுடைய இபி பில்லு, இபி பில் இப்போ நீங்கள் ஓன் ஹவுஸில் இருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட இபி பில் இருக்கும். இதுவே வந்து நீங்கள் ரெண்டட் ஹவுஸில் இருக்கீங்கன்னா எந்த வீட்டில் இருக்கீங்களோ அந்த வீட்டுடைய ஓனர்கிட்ட இபி பில்லை வந்து எடுத்து ஜெராக்ஸ் எடுத்தோ இல்லை வந்து அந்த இபி பில்லையோ எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய பேங்க் பாஸ்புக், கண்டிப்பாக வந்து இந்த பேங்க் பாஸ்புக் தேவை. ஏன்னா இந்த ஆயிரம் ரூபாய் இந்த பேங்க் மூலயமா தான் உங்களுக்கு மாதம் மாதம் வரும். ஓகேங்களா? அப்போ ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, இபி பில்லு ப்ளஸ் வந்து பேங்க் பாஸ்புக்கு நீங்கள் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டாக இது கூட அட்டாச் பண்ணி தர வேண்டியது இருக்கும். இந்த ஃபார்மை தமிழில் ஃபில் பண்ணலாமா இங்கிலீஷில் ஃபில் பண்ணலாமான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதிலே தாராளமாக பண்ணலாம். இப்போ வந்து இந்த ஃபார்மில் என்னென்ன டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்கும், அதுக்கப்புறம் உறுதிமொழியாக பதினோரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. என்னென்ன உறுதிமொழி கேட்டிருக்காங்க அது எல்லாமே வந்து கரெக்டாக தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்களான்றதையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய ஆதார் எண்ணு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து உங்களுடைய நேமு, அதுக்கப்புறம் உங்களுடைய குடும்ப அட்டை எண், அதாவது ஸ்மார்ட் கார்டில் உங்களுடைய நம்பர் இருக்கும், அந்த நம்பரை இந்த இடத்துல என்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் திருமண நிலை, நீங்கள் திருமணம் ஆனவர்னா இந்த பாக்ஸில் டிக் பண்ணிக்கோங்க. திருமணம் ஆகாதவர்னா கி இந்த பாக்ஸில் டிக்ஸ் டிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் விவாகரத்து ஆனவர்னா டிவோர்ஸினா இந்த பாக்ஸில் டிக் பண்ணிக்கோங்க. கைவிடப்பட்டவர்னா இந்த இடத்துல டிக் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் விடோ விதவையாக இருக்கீங்கன்னா இந்த பாக்ஸில் டிக் பண்ணிக்கோங்க. இதில் எந்த கேட்டகரியில் இருக்கீங்கன்றதை நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பர், இந்த இடத்துல கண்டிப்பாக உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுங்க. ஏன்னா இந்த அப்ளிகேஷன் வந்து சக்ஸஸ் ஆச்சா இல்லையா, மற்ற கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை சம்பந்தமான அனைத்து குறுஞ்செய்திகளும், அதாவது எஸ்எம்எஸ் ஃபுல்லாகவே வந்து இந்த மொபைல் நம்பருக்கு தான் உங்களுக்கு வரும். ஸோ மோஸ்ட்லி வந்து உங்ககிட்டே இருக்கிற மொபைல் நம்பரை கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து தற்போது சொந்த வாடகை வீட்டில் வசிக்கிறீங்களா, சொந்த வீட்டில் இருக்கீங்களா அல்லது வாடகை வீட்டில் இருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. சொந்த வீடுனா இந்த பாக்ஸில் டிக் பண்ணுங்கள், வாடகை வீடுனா இந்த பாக்ஸில் டிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் இருக்கிற ஏரியாவில் அந்த ஏரியாவுடைய மாவட்டத்தை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுங்கள். அதாவது உங்களுடைய ரேஷன் கார்டு எந்த இடத்துல இருக்குதோ அந்த ரேஷன் கார்டுடைய மாவட்டத்தை இந்த இடத்துல டிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தற்போதைய மின் இணைப்பு எண், உங்களுடைய இபி கனெக்ஷனுடைய நம்பர் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிவிட்டு உங்களுடைய பேங்க், எந்த பேங்க் அக்கௌண்ட் எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போகிறீங்களோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டுடைய பேங்க்குடைய பேர் இந்த இடத்துல போடுங்க. அதுக்கப்புறம் அந்த அக்கௌண்ட் நம்பரை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுங்கள். சாரி, வங்கியினுடைய பிரான்ச் கிளையை வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ எக்ஸாம்பிள் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு மதுரையில் இருக்கீங்கன்னா மதுரை பிரான்ச்சு அந்த பேங்க் அப்படி சொல்லிட்டு இந்த இடத்துல மென்ஷன் பண்ணோம். இப்போ இந்தியன் பேங்க்னா இந்த இடத்துல இந்தியன் பேங்க்ன்றதை மென்ஷன் பண்ணோம். அதுக்கப்புறம் உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர், வங்கி கணக்கு என்ன இந்த இடத்துல வந்து நீங்கள் எழுத வேண்டியது இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு குடும்ப விவரங்கள், பதினெட்டு வயதிற்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் இந்த இடத்துல நீங்கள் மென்ஷன் பண்ண வேண்டியது இருக்கும். பதினெட்டு வயசுக்கு இருக்காங்க, சின்ன பிள்ளைகள் இருக்காங்கன்னா அவங்கள இந்த இடத்துல நீங்கள் மென்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வருமானத்தை கணக்கெடுக்கிறதுக்காக தான் இந்த காலம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள் வீட்டில் யாராவது பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்காங்கன்னா அவங்கள நீங்கள் இன்க்ளூட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வந்து குடும்ப உறுப்பினர்களின் பெயர்களை இதில் வந்து எழுதிக்கங்க. அவங்களுடைய வயதை இதில் ஒன் பை ஒன்னாக எழுதிக்கங்க. அதுக்கப்புறம் தொழில்னு சொல்லிட்டு பர்டிகுலர் கேட்டகரி கொடுத்துருக்காங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா மாநில அரசு ஊழியர், ஒன்றிய அரசு ஊழியர், பொதுத்துறை ஊழியர், தனியார் நிறுவன ஊழியர், அரசு ஓய்வூதியம் பெற்ற பெறுபவர், விவசாயி, விவசாய தொழிலாளர், அமைப்பு சாரா தொழிலாளர், சுய தொழில், தினசரி ஊதியம், இதர தொழில் புரிபவர்கள், வேலையற்றோர், கல்லூரி மாணவர்கள் முதற்கொண்டு இந்த இது பட்டியலில் நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். அதுக்கப்புறம் அவங்களுடைய மாத வருமானம், மந்த்லி இன்கம்மை இந்த இடத்துல நீங்கள் மென்ஷன் பண்ணணும். முக்கியமான ஒன்றுன்னா வருமான வரி செலுத்தி அவங்க வந்து இந்த உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யாராவது வந்து வருமான வரி செலுத்துவாங்கன்னா ஆம் எழுதுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு எழுதிடுங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய சொத்து விவரத்தை வந்து கேட்டிருக்காங்க. உங்களுக்கு சொந்த வீடு உள்ளதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சொந்த வீடுனா ஆம்னா ஆம் மேலே டிக் பண்ணுங்கள், இல்லைன்னா இல்லைன்றத டிக் பண்ணிக்கோங்க. இது வந்து டிக் பண்ணுற ஆப்ஷன் தான். அதுக்கப்புறம் அரசு திட்டத்தின் மூலம் நிதியுதவி பெ பெறப்பட்டதா, வேறு ஏதாச்சும் அரசு இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் கொடுத்து அதில் ஏதாச்சும் நீங்கள் வந்து அமௌண்ட் வாங்கியிருக்கீங்கன்னா ஆம்னா ஆம் டிக் பண்ணுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு டிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நில உடைமை விவரங்கள், அதாவது குடும்ப உறுப்பினர்களுக்கு சொந்த நிலம் உள்ளதா? உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய பதினெட்டு வயசுக்கு மேலே மேலே பூர்த்தி செஞ்சீங்க இல்லையா, அதில் யாருக்காவது வந்து சொந்த நிலம் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அப்படி இருந்ததுன்னா ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதையே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆமெனில் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் சேர்த்து ஐந்து ஏக்கருக்கு மேல் நஞ்சை நிலம் உள்ளதா அல்லது பத்து ஏக்கர் புஞ்சை நிலம் உள்ளதா? மேலே குறி குடும்ப உறுப்பினர்களும் குறிப்பிட்டோம் இல்லையா, அவங்க எல்லாரையும் சேர்த்து சொந்த நிலம் இருக்குது. சொந்த நிலம் வந்துட்டு ஐந்து ஏக்கருக்கும் மேலே வந்து நஞ்சை நிலம் உள் இருக்கா, இல்லை பத்து ஏக்கருக்கும் புஞ்சை நிலம் இருக்கா, அப்படி ஏதாச்சும் இருந்ததுன்னா ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வாகன விவரங்கள், குடும்ப உறுப்பினர்கள் யாரிடமாவது கார், ஜீப், டிராக்டர், கனரக வாகனம் போன்ற நான்கு சக்கர வாகனங்கள் உள்ளதா கேட்டிருக்காங்க. உங்ககிட்ட மட்டும் இல்லை, உங்கள் குடும்ப உறுப்பினர் யாரெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கீங்களோ அவங்கக்கிட்டேயும் வந்து காரு, ஜீப்பு, டிராக்டர், கனரக வாகனங்கள், ஃபோர் வீலர்ஸ் ஏதாச்சும் இருந்ததுன்னா ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து உறுதிமொழியாக ஒரு பதினோரு பாயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஒன் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்துட்டு வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டோம் என்னென்ன எலிஜிபிலிட்டிஸ் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்துட்டு இந்த உறுதிமொழி என்னன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். மகளிர் உரிமை தொகை பெற எனது ஆதார் எண், பயோமெட்ரிக் அல்லது ஒரு முறை கடவுச்சொல் ஓடிபி தரவை ஆதார் அட்டையிலான சரிபார்ப்புக்காக வழங்க நான் இதன் மூலம் ஒப்புதல் அளிக்கிறேன். அதாவது இப்போ வந்துட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது உங்களுடைய ஆதார் அட்டை போடும்போது அதுக்கு வந்துட்டு உங்களுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்து பகிர்றதுக்கு நீங்கள் வந்து ஏற்றுக்கிறீங்கன்றதையும் நீங்கள் உறுதிமொழியாக இதை எடுத்துக்கிறீங்க. அதுக்கப்புறம் எனது குடும்பத்தின் ஆண்டு வருமானம் ரெண்டு லட்சத்துக்கும் மேலே இல்லை அப்படின்றதையும் நீங்கள் வந்து உறுதிமொழியில் ஏற்றுக்கிறீங்க. அதுக்கப்புறம் எனது குடும்ப உறுப்பினர்கள் எவரும் ஆண்டு வருமானம் ரூபாய் ரெண்டு லட்சத்துக்கு மேல் ஈட்டி வருமான கணக்கு தாக்கல் செய்பவர்கள் மற்றும் வருமான வரி செலுத்துபவர்கள் இல்லை. நீங்கள் ரெண்டு லட்சத்துக்கு மேலே சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாத உங்கள் குடும்பத்தில் யாருமே வந்து ரெண்டு லட்சத்துக்கு மேலே சம்பாரித்து வருமான வரி டேக்ஸ் எல்லாம் கட்டுறவங்க கிடையாதுன்றதையும் நீங்கள் உறுதிமொழியில் ஏற்றுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தா எனது குடும்பத்தில் ஆண்டு வருமானம் ரெண்டு லட்சம் ஈட்டி தொழில் வரி செலுத்துவோர் யாரும் இல்லை என்றதையும் நீங்கள் வந்து உறுதிமொழியாக இதில் வந்து ஏற்றுக்கிறீங்க. அதுக்கப்புறம் எனது குடும்பத்தில் மாநில அரசு, ஒன்றிய அரசு ஊழியர்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், வங்கிகளில் ஊழியர்கள், வாரியங்கள், உள்ளாட்சி அமைப்புகள், கூட்டுறவு அமைப்புகளில் ஊழியர்கள் மற்றும் ஓய்வு ஊதியதாரர்கள் யாருமே வந்து இல்லை. உங்கள் ஃபேமிலியில் யாருமே இந்த இந்த இதுவில் இருக்காங்கன்னா, யாருன்னா இருக்காங்கன்னா இல்லை சாரி இல்லைன்றதை நீங்கள் உறுதிமொழியாக ஏற்கீங்க. அதுக்கப்புறம் வந்து எனது குடும்பத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள், ஊராட்சி வார்டு உறுப்பினர்களை தவிர யாரும் இல்லை. உங்கள் குடும்பத்தில் யாராவது வார்டு உறுப்பினரை தவிர வேறு ஏதாச்சும் பொசிஷனில் இருந்தாங்கன்னா அப்படி இல்லை அப்படி இல்லைன்றதை நீங்கள் வந்து ஒப்புதல் வந்து அளிக்கிறீங்க. எனது குடும்பத்தில் யாரும் சொந்த பயன்பாட்டிற்கு கார், ஜீப், டிராக்டர், கனரக வாகனம் போன்ற நான்கு சக்கர வாகனங்கள் வைத்திருக்கவில்லை. அதாவது நான்கு சக்கர வாகனம் வச்சுருந்தாலும் அது அவங்களுடைய ஏர்னிங்ஸ், அதாவது பிழைப்புக்காக வச்சுருந்தாங்கன்னா அது வந்துட்டு ஏற்றுக்குவாங்க. அதாவது ஓன் யூஸ்க்கு வந்து வச்சுருக்கக்கூடாது. அதுதான் வந்து உறுதிமொழியில் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனது குடும்பத்தில் ஆண்டுக்கு ஐம்பது லட்சத்திற்கும் மேல் ஆண்டு விற்பனை செய்த ஆனுவல் டர்ன் ஓவர் சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி செலுத்தும் தொழில் நிறுவனங்கள் உரிமையாளர்கள் யாரும் இல்லை என்பதை நீங்கள் சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து எனது குடும்பத்தில் முதியோர் ஓய்வூதியம், கியூஏபி, விதவை ஓய்வூதியம், அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரிய ஓய்வூதியம் போன்ற சமூக பாதுகாப்பு திட்ட ஓய்வூதியம் மற்றும் அரசிடமிருந்து ஓய்வூதியம் பெறும் குடும்ப உறுப்பினர்கள் யாருமே இல்லைன்றதையும் நீங்கள் ஒப்புதல் அளிக்கிறீங்க. எனது குடும்ப உறுப்பினர்களுக்கு கூட்டாக ஐந்து ஏக்கர் நஞ்சை நிலம் அல்லது பத்து ஏக்கருக்கு மேல் புஞ்சை நிலம் இல்லை என்பதையும் உறுதியேற்கிறீங்க. விண்ணப்பத்தில் என்னால் வழங்கப்பட்டுள்ள தகவல் அனைத்தும் உண்மை. தவறான தகவலை கொடுத்து மகளிர் உரிமை தொகை பெற்று கண்டறியப்பட்டால் உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கும்படி எடு எடுக்கப்படும் என்பதை அறிவேன் என்பதை நீங்கள் ஒப்புதல் அளித்து இந்த இடத்துல விண்ணப்பதாரர் கையொப்பம்னு இருக்கு இல்லையா, இந்த இடத்துல உங்களுடைய சிக்னேச்சர், இல்லை உங்களுக்கு சிக்னேச்சர் போட தெரியலன்னா உங்கள் உங்களுடைய தம்ப் இம்ப்ரெஷனை கட்டை விரலுடைய இங்கு தடவி நீங்கள் தம்ப் இம்ப்ரெஷன் வச்சு உங்களுடைய நேம் வந்து யாராச்சும் எழுத தெரிஞ்சவங்க வந்து இந்த இடத்துல எழுதி அப்ளிகேஷனை நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுடைய அப்ளிகேஷன் வந்துட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டதா நிராகரிக்கப்பட்டதான்றதை நீங்கள் எந்த இதில் எந்த மொபைல் நம்பர் கொடுக்குறீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு உங்களுக்கு வந்து மெசேஜ் வந்துடும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஆதார் நம்பர் எந்த மொபைல் நம்பரில் லிங்க் ஆகிருக்கோ அந்த மொபைல் நம்பருக்கு வந்துட்டு மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு மெ மெசேஜ் வந்துடும். அவ்வளோதான். இந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுக்கான ஃபுல் வீடியோ கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இதில் இன்னும் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குன்னா தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you, keep supporting.